Chennai நுங்கம்பாக்கத்தில் உள்ள பர்னிச்சர் கடையில் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம், விவரங்கள் என்ன?
நுங்கம்பாக்கம் ஸ்டெர்லிங் சாலையில டிராப்ஸ் அண்ட் ட்ரீம்ஸ் என்ற ஒரு பர்னிச்சர் நிறுவனம். இதுல வந்து விலை உயர்ந்த வீட்டு உபயோக மரப்பொருட்கள் மற்றும் வந்து மின் விளக்குகள், விலை உயர்ந்த மின் விளக்குகள் போன்ற இந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாம் வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த மற்றும் இந்த தளத்துல வந்து முதல் தளம் மற்றும் வந்து தரைதளம், இந்த இரண்டு தளங்களிலுமே வந்து விலை உயர்ந்த அந்த மின் விளக்குகளும் மரப்பொருட்களும் வந்து இருக்கிறது. இந்த முழுவதுமே வந்து இது குளிர்சாதன வசதி கொண்டது என்பதனால எதுவுமே வந்து அதற்கான காற்று வெளியேறுவதற்கான எந்த விதமான வழியும் இல்லாமல் இருந்திருக்கிறது. இந்த நிலையில் தான் இதுக்கு தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது இன்றைய தினம். இன்று கடை விடுமுறை என்பதனால புகை வெளியேறதுனால் அருகில் இருப்பவர்கள் தகவல் கொடுத்துதான் அந்த கடையினுடைய உரிமையாளர்கள் வந்து தீயணைப்புத் துறையினருக்கும் காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். உள்ளே தொடர்ந்து புகை வெளியேறி கொண்டிருந்திருக்கிறது. உள்ளே செல்ல முடியாமல் ஆக்சிஜன் சிலிண்டர் முகக்கவசத்தை பயன்படுத்தி தான் தீயணைப்பு வீரர்கள் வந்து உள்ளே சென்றார்கள். அதுவும் வந்து இந்த உள்ளே வந்து முதல் தளத்தில் தான் அதிகமாக புகை வெளியேறி இருக்கிறது. அங்கே உள்ளே செல்ல முடியாமல் கண்ணாடிகளை உடைத்து, அதாவது ஏணியை கொண்டு போட்டு முதல் தளத்திற்கு சென்று கண்ணாடியை உடைத்து தான் உள்ளே சென்றிருக்கிறார்கள். புகை வெளியே வருவதற்கான எந்த விதமான சூழலும் இல்லாததுனாலதான் அங்கிருந்த கண்ணாடிகளை எல்லாம் உடைத்து அந்த புகையை வந்து வெளியேற்றிருக்கிறார்கள். பிறகு தீ எந்த இடத்துல வந்து தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து தீயணைப்புத் துறையினர் தற்பொழுது தீயை அணைத்து கட்டுக்குள் வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த நேரத்துல வந்து உள்ளே வந்து ஊழியர்கள் யாரும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். என்ற பொழுதும் வந்து தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த தீயை அணைப்பதற்கு வந்து தீயணைப்பு வீரர்கள் வந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு அதற்கு பிறகுதான் வந்து மேலே செல்ல முடியாதற்கான வழி இல்லாமல் ஏணியை கொண்டு அவர்கள் வந்து மேலே சென்று கண்ணாடிகளை உடைத்து உள்ளே சென்றிருக்கிறார்கள். பிறகு கண்ணாடிகளை எல்லாம் உடைத்துதான் புகையை வந்து வெளியேற்றிருக்கிறார்கள். இந்த தீ விபத்து குறித்து நுங்கம்பாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.